பாஸ்கா காலம் 4ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, 19 தொடக்கம் 26 வரை. அந்நாட்களில் ஸ்தேவானை முன்னிட்டு உண்டான துன்புறுத்தலால் மக்கள் பெனிசியா, சைப்ரசு, அந்தியோக்கியா வரை சிதறிப்போயினர். அவர்கள் யூதருக்கு மட்டுமே இறைவார்த்தையை அறிவித்தார்கள், வேறு எவருக்கும் அறிவிக்கவில்லை. அவர்களுள் சைப்ரசு, சிரேன் ஆகிய இடங்களைச் சேர்ந்த சிலர் இருந்தனர். அவர்கள் அந்தியோக்கியாவுக்கு வந்து அங்குள்ள கிரேக்கரை அணுகி ஆண்டவராகிய இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள். ஆண்டவரின் கைவன்மையை அவர்கள் பெற்றிருந்தார்கள். பெருந்தொகையான மக்கள் நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடம் திரும்பினர். இந்த செய்தி எருசலேம் திருச்சபையினரின் காதில் விழவே அவர்கள் பர்னபாவை அந்தியோக்கியா வரை சென்று வர அனுப்பி வைத்தார்கள். அவர் அங்கு சென்றபோது கடவுளின் அருள் செயலை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை சார்ந்திருக்குமாறு அனைவரையும் ஊக்கப்படுத்தினார். அவர் நல்லவர், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். பின்பு சவுலை தேடி அவர் தர்சு நகர் சென்றார். அவரை கண்டு அந்தியோக்கியாவுக்கு அழைத்து வந்தார். அவர்கள் ஓராண்டு முழுவதும் அந்த சபையாரோடு கூடவே இருந்து பெருந்திரளான மக்களுக்கு கற்பித்து வந்தார்கள். அந்தியோக்கியாவில் தான் முதல் முறையாக சீடர்கள் கிறிஸ்தவர்கள் எனும் பெயரை பெற்றார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் 10, வசனங்கள் 22 தொடக்கம் 30 வரை.
அக்காலத்தில் எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கின்றீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கின்றேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார்கள். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கின்றோம் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் கிறிஸ்தவ மறை வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை பார்க்கின்றோம். தொடக்கம் முதல் இயேசுவை பின்பற்றியவர்கள் சீடர்கள் என்றுதான் அழைக்கப்பட்டனர். இயேசு உயிர்த்து விண்ணகம் சென்ற பின்பு கிறிஸ்துவை மீட்பராக ஏற்றுக்கொண்ட அனைவருமே அதே பெயரால், அதாவது சீடர்கள் என்ற பெயரால் தான் அழைக்கப்பட்டனர். காண்க திருத்தூதர் பணி பிரிவு 6 இறைவசனங்கள் 1 மற்றும் 7, பிரிவு 9 இறைவசனம் 19, பிரிவு 13 இறைவசனம் 52. இவ்வாறு கிறிஸ்துவை மீட்பராக ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை கூட கூட இதுவரை சீடர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் தற்போது கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட ஆரம்பித்தனர். இதற்கான ஆரம்பம் அந்தியோக்கியாவில்தான் நிகழ்ந்தது என்று வாசிக்கிறோம். அந்தியோக்கியாவில்தான் முதல் முறையாக சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை பெற்றார்கள் என்று லூக்கா எழுதுகின்றார். இவ்வாறு கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை பெற்றது நிச்சயமாக கிறிஸ்துவை பின்பற்றியவர்களுக்கு ஒரு தனி அடையாளத்தை, செப்பரேட் ஐடென்டிட்டியை கொடுத்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதுவரை யூத சமயத்தின் ஒரு பகுதியாக மட்டுமே பார்க்கப்பட்டது கிறிஸ்தவம். ஆனால் அதே கிறிஸ்தவம் இதற்கு பின்பு ஒரு தனித்தன்மையை பெற்றுக்கொள்ள ஆரம்பித்தது. ஆனால் அதே வேளையில் இந்த பெயர் மாற்றம் திரு அவைக்குள் ஒருவிதமான எதிர்மறை தன்மையை கொண்டு வந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. சீடராக இருப்பது என்பது இயேசு என்கின்ற ஒரு நபரை மையப்படுத்தி அவரை பின்பற்றுகின்ற வாழ்வு, அவரால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் தன் வாழ்வை அமைத்துக் கொள்வது, அவருக்காக உயிரை கொடுக்கின்ற அளவிற்கு அவரை அன்பு செய்வது. ஆனால் கிறிஸ்தவராக இருப்பது என்பது அடையாளத்தை மையப்படுத்திய ஒன்று. இந்த அடையாளத்தின் வெளிப்பாடாக ஒரு சில புறச் செயல்பாடுகளும் பக்தி முயற்சிகளும் அழுத்தம் பெறும் நிலைமை. திருச்சபை வரலாற்றில் காலப்போக்கில் நடந்தது இதுதான். கிறிஸ்தவ மக்களின் எண்ணிக்கை கூட கூட புறச் செயல்பாடுகளும் பக்தி முயற்சிகளும் அதிக அழுத்தம் பெற ஆரம்பித்து சீடத்துவ தன்மையானது பின்னுக்கு தள்ளப்பட ஆரம்பித்தது. கிபி 325 கான்ஸ்டன்டைன் அரசன் கிறிஸ்தவ மதத்தை ரோமை அரச மதமாக ஆக்கியவுடன் இது இன்னும் பல மடங்கு அதிகமாகியது. காந்தி ஒரு முறை சிறை சென்று வெளியே வந்த பொழுது ஒருவர் அவரிடம், உங்களுக்கு நிறைய கிறிஸ்தவர்களோடு தொடர்பு உண்டு, என்றாவது கிறிஸ்தவராக மாற வேண்டும் என்று யோசித்ததுண்டா என்று கேட்டாராம். அதற்கு காந்தி, நான் உண்மையான கிறிஸ்தவர் யாரையாவது சந்தித்திருந்தால் இது குறித்து யோசித்திருப்பேன், ஆனால் இதுவரை நான் அதுபோன்று யாரையும் சந்தித்ததில்லை என்று பதில் தந்தாராம். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர் என்கின்ற அடையாளம் நமக்கு தேவையல்ல என்பதல்ல இங்கு சுட்டிக்காட்டுகின்ற செய்தி. மாறாக இந்த அடையாளத்திலேயே லயித்து விடாமல், இந்த அடையாளத்திற்கு என்று உள்ள ஒரு சில புறச் செயல்பாடுகளில் மட்டும் மூழ்கி விடாமல், இந்த அடையாளம் சுட்டி காண்பிக்கின்ற சீடத்துவ வாழ்வில் கவனம் செலுத்துவது முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. என் நண்பர் ஒருவர் அண்மையில் சொன்னார், இன்று நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், இதில் பக்தர்களது எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கின்றதை ஒழிய சீடர்களது எண்ணிக்கை மிக மிக சொற்பமே என்று சொன்னார். அவர் சொன்னது ஒரு கசப்பான உண்மைதான். புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை சுட்டிக்காட்ட கிறிஸ்தவர்கள் என்கின்ற வார்த்தையானது 5 முறைதான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சீடர் என்கின்ற வார்த்தையானது 188 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது.
கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை உள்வாங்கி அவரது வாழ்வால் தூண்டப்பெற்று அவரை இயக்கிய அதே ஆவியால் நாமும் நிரப்பப்படுகின்ற பொழுது நம் கிறிஸ்தவ வாழ்வு வெறுமனே பக்தி முயற்சிகளை மையப்படுத்திய வாழ்வாக இருக்காது, மாறாக சீடத்துவ வாழ்வாக இருக்கும். ஜெபம். இறைவா, கிறிஸ்துவின் பக்தர்களாக இருப்பதை விட அவரின் சீடர்களாக இருப்பதே உண்மையான கிறிஸ்தவம் என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.
அழைத்தவரே என் ஆயனே, உம்மிடம் மயங்கிய அர்ப்பணம் நான். ஆண்டவரே என் மேய்ப்பனே, உன் குரல் வழி தொடரும் அடியேன் நான். அழைத்தவரே என் ஆயனே, உம்மிடம் மயங்கிய அர்ப்பணம் நான். ஆண்டவரே என் மேய்ப்பனே, உன் குரல் வழி தொடரும் அடியேன் நான். நீர் முன் செல்ல பயமே எனக்கு இல்லை, உன்னை பின் செல்ல குறையே ஏதுமில்லை. நீர் முன் செல்ல பயமே எனக்கு இல்லை, உன்னை பின் செல்ல குறையே ஏதுமில்லை. அழைத்தவரே என் ஆயனே, உம்மிடம் மயங்கிய அர்ப்பணம் நான். ஆண்டவரே என் மேய்ப்பனே, உன் குரல் வழி தொடரும் அடியேன் நான். பதனி சரிசா ரிகரி மகாரிசா. பசும் புல்வெளியது நல் நீர் நிலையது முன்னின்று நீயே காட்டி தந்தாய். நல்மெய்ப்பனாய் என்னையே நடத்தி சென்றாய். புத்துயிர் ஊற்றி புதுபலன் ஊட்டி நீதியின் வழியே அழைத்து சென்றாய். உம் பணி புரிய என்னையே தெரிந்து கொண்டாய். உன்னருளும் நலமும் பேரன்பும் சிறகாய் என்னை சுமக்கிறதே. உன் கரமும் கோலும் நெடுங்கழியும் சுகமாய் அரணாய் தொடர்கிறதே, அரணாய் தொடர்கிறதே. அழைத்தவரே என் ஆயனே, உம்மிடம் மயங்கிய அர்ப்பணம் நான். ஆண்டவரே என் மேய்ப்பனே, உன் குரல் வழி தொடரும் அடியே நான். சகமப சகமப சனிதப சமபத பமபத பமாரி. இருள் சூழ் வழியது, பயம் தரும் தடையது, நீக்கிட நீயே ஊக்கம் தந்தாய். நீ அஞ்சாதே உன்னோடு நான் என்றாய். கருவினில் தெரிந்தேனை நறுமணம் பூசியனை நற்செய்தி உரைத்திட அனுப்பி வைத்தாய். உன் சான்றாக வாழ்ந்திட பெயர் குறித்தாய். உன் அருளும் நலமும் பேரன்பும் சிறகாய் என்னை சுமக்கிறதே. உன் கரமும் கோலும் நெடுங்கழியும் சுகமாய் அரணாய் தொடர்கிறதே, அரணாய் தொடர்கிறதே. அழைத்தவரே என் ஆயனே, உம்மிடம் மயங்கிய அர்ப்பணம் நான். ஆண்டவரே என் மேய்ப்பனே, உன் குரல் வழி தொடரும் அடியே நான். நீர் முன் செல்ல பயமே எனக்கு இல்லை. உன்னை பின் செல்ல குறையே ஏதும் இல்லை. நீர் முன் செல்ல பயமே எனக்கு இல்லை. உன்னை பின் செல்ல குறையே ஏதும் இல்லை.